அனைவருக்கும் வணக்கம். இது vemirtha creation. சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் மூன்று உண்மைகள் சொல்லியிருப்பாங்க. அது என்னென்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த மூன்று உண்மைகளை எங்கே சொல்லுவாங்க, யார் மூலமாக சொல்லுவாங்கன்னு தெரியுமா? முதல் உண்மையான ஊழ்வினை ஒருத்து வந்து ஓட்டும். இதை முதல் காண்டமான புகார் காண்டத்தோடைய முடிவில் கோவலன் தன்னுடைய மாதவியை விட்டுட்டு கண்ணகி கிட்ட வந்து தான் பிறந்த சோழ தேசத்தை விட்டுவிட்டு பாண்டிய நாட்டுக்கு போகிறதே அவன் முற்பிறவியில் செய்த ஊழ்வினை தான். அதை தான் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படின்னு சொல்லியிருப்பார். இரண்டாவது உண்மை, மதுரை காண்டத்தில் தவறாக நீதி சொன்ன மன்னனின் காரணமாக மன்னனது உயிரும் அந்த ஊரும் அழிவுக்கு உள்ளாகும். அப்பொழுது அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் அப்படின்னு சொல்லியிருப்பார். மூன்றாவது, வஞ்சி காண்டத்தில் சேரனுடைய நாட்டில் கண்ணகியை கோவில் கட்டுவதற்காக சேர மன்னனும் அவனுடைய மனைவியும் முடிவு செய்வர். அப்பொழுது உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர் அப்படின்ற மாதிரியான மூன்றாவது உண்மை வெளிப்படும். ஒவ்வொரு காண்டத்திலும் ஒவ்வொரு உண்மைகளை வைத்து ஒரு அழகான கதையை இளங்கோவடிகள் தந்திருப்பாங்க. நன்றி.